வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் போர் எயிட் இந்த நம்பருக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான நிதியை வழங்கும் நிகழ்ச்சிகள் தமிழர்களிடம் என்றும் கடந்த ஒரு வாரமாக நடைபெற்று வருகின்றன இன்று காலையில் தென் மாவட்டங்கள் திருநெல்வேலியில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டன தற்பொழுது மதுரை மதுரையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் ஒன்றிணைந்து இங்கே மதுரை மாநகரில் இந்த நிதியு நிதியளிப்பு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றது எங்களது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூமிலாதர் அவர்களது முன்னிலையில் மற்றும் மதுரை புறநகர் தேனி திண்டுக்கல் ராம்நாடு மாவட்டங்கள் மாவட்டங்கள் மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகள் அனைவரும் இங்கே வந்துள்ளார்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஒரு எழுச்சி ஒரு எழுச்சி அந்த இந்த நிதியளிப்பு நிகழ்ச்சியில் எங்கள் தோழர்கள் மக்களிடையே சென்று எங்கள் இயக்கத்தினருக்கு நிதியை அழி அழியுங்கள் என்று கேட்டதற்கு மிகுந்த மிகுந்த ஒரு ஆர்வத்தோடு மக்கள் நிதி இன்றைய நிகழ்வு அது பெற்ற நிதியை இன்று தலைமைக்கு அளிக்கும் நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்வில் போனது பத்திரிகையாளர்கள் தற்போதுள்ள அரசியல் அரசியலை பற்றி கேள்வி எடுக்கிறீர்கள் கேளுகிறீர்கள் பட்ஜெட் ஒரு சிறந்த ஒரு நிதிநிலை அறிக்கை காலையில திருநெல்வேலியும் இன்னைக்கு பேட்டியில் சூழ்நிலை கடுமையான ஒரு நிதி நெருக்கடி ஜிஎஸ்டி அமலுக்கு வந்தவுடன் மாநிலங்களுக்கு உண்டான அந்த நிதி இழப்பு ஏற்பட்டது தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த ஜிஎஸ்டியால் ஆண்டுக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி நமக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது அது மட்டுமல்ல உதாரணமாக நமது மெட்ரோ ரயில் திட்டம் ரெண்டு அந்த சென்னையில் அந்த திட்டத்திற்கு ஒன்றிய அரசு அந்த திட்டத்தை பொறுத்தவரை மாநில அரசு ஐம்பது விழுக்காடு ஒன்றிய அரசு ஐம்பது விழுக்காடு நிதியை அளிக்க வேண்டும் ஆனால் கடந்த இரண்டு வருடங்களாக அதற்குரிய நிதியை ஒன்றிய அரசு வழங்காததால் ஒன்றிய அரசு அளிக்க வேண்டிய நிதியையும் தமது மாநில அரசு தமிழக அரசு அளித்து வருகின்றது சென்ற ஆண்டு இந்த ஆண்டு நடப்பு ஆண்டு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கோடி நிதியை தமிழக அரசு வழங்கியுள்ளது பெற்றோர் திட்டத்திற்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து ஆண்டுக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் நிதியை ஒதுக்கியுள்ளது அது மட்டுமல்லாது தமிழ்நாடு மின்துறை அவங்களுடைய அதற்கு ஏற்பட்ட பேரிழப்பு நஷ்டம் கிட்டத்தட்ட சென்ற நடப்பாண்டு கிட்டத்தட்ட பதினேழாயிரம் கோடி நஷ்டத்தை தமிழக அரசு ஏற்றுள்ளது வருகிற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மேற்கொண்ட ஒரு பதினான்காயிரம் கோடி இழப்பு ஏற்படும் அதையும் தமிழக அரசு ஏற்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது அதை தவிர்த்து அனைத்து ஒன்றிய அரசு திட்டங்களிலும் ஒன்றிய அரசு அளிக்கவில்லை நிதியை அளிக்கவில்லை உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் மோடி வீடு திட்டம் எல்லா கிராமங்களும் கிராமங்கள் பாத்துருப்பாங்க மோடி திட்டம் மோடி திட்டம் சொல்ற வீடு திட்டம் சொல்றாங்க அதுக்கிட்ட ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் அது ஒரு வீடு கட்டுறது ஆனா அதுக்கு வந்து ஐம்பது விழுக்காடு ஒன்றிய அரசு மீதி ஐம்பது விழுக்காடு நம்ம மாநில அரசு கொடுக்கணும் ஆனா பெரும்பாலும் அந்த நிதியை கொடுக்காதனால அந்த ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் நம்மளுடைய தமிழக அரசு தான் கொடுக்குது இவ்வளவு இவ்வளவு ஒரு அதே நேரத்தில் பேரிடர் நல இழப்பு சேதாரம் கிட்டத்தட்ட முப்பத்தேழாயிரம் கோடி நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டது அதுக்கு பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இதுவரைக்கும் ஒரு ரூபாய் கொடுக்கல இது மாதிரி பல்வேறுபட்ட ஒரு நிதி நெருக்கடி ஆளுநருடைய குறுக்கீடு பல்வேறு இந்த சிக்கல்கள் மத்தியில சிறப்பான திட்டங்கள் நம்முடைய தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிறாங்க இந்த நிதிநிலை அறிக்கையில பட்ஜெட்ல கொடுத்திருக்கிறாங்க அது உதாரணமா சொல்லணும்னா நம்முடைய தமிழ்நாட்டில பொறுத்த இந்தியாவுலயே இந்தியாவிலேயே வறுமை கம்மியா இருக்கிற மாநிலம் தமிழ்நாட்டு மாநிலம் தமிழ்நாடு உதாரணமா சொல்றாங்க எதுல ஒன்றிய அரசு சார்ந்த நிதி ஐயோ சொல்லுது அதுல ஆனா அந்த ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் அந்த வறுமையோ தமிழ்நாட்டில ஒப்பிடமாக அதை எடுத்தோட அகற்றுன்கிற உன்னதமான நோக்கத்தோடு அது முதல்வரின் தாய் மாணவர் அந்த திட்டத்தின் மூலமாக அது கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் குடும்பங்கள் வறுமை போட்டிருக்க விழுமுறை இருக்கிற மக்களை தேடி குடும்பங்களை தேடி அவங்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பு வீடு வசதி இது வந்து இது கொடுத்து அவங்களே சமூகத்துல ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வரணும்னு தமிழ்நாடு அரசு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க அது இல்லாம குடிசைகள் இல்லாத தமிழ்நாடு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஆண்டிற்குள் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டும் அதற்கு முதற்கட்டமாக வருகிற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகள் அதற்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க இது இல்லாம புதுமை பெண் திட்டங்களுக்கு எல்லாருக்கும் அறிவிச்சிருக்கிறாங்க இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கிற மாணவிகளுக்கு உயர்கல்வியில உயர்கல்வி படிக்கிறதுக்காண்டி மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க வந்துருச்சு அதே மாதிரி மாணவிகளுக்கு மாதிரி அரசு அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் அவங்களுக்கும் உயர்கல்வி படிக்கிறதுக்கு அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தமிழ் புதன்கள் அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்திருக்கிறாங்க இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் அதே நேரத்துல அதே நேரத்துல தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு இன்னைக்கு கோயம்புத்தூர் ஈரோடு விருதுநகர்ல ஜவுளி பூங்கா பூங்காக்கள் அதுவும் இல்லாம கோயம்புத்தூர்ல தகவல் தொழில்நுட்ப பூங்கா ஆயிரத்தி முன்னூறு கோடியில இன்னைக்கு அதை அறிவிச்சிருக்கிறேன் அதுல நம்ம மதுரையில் கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பத்தி எண்பது கோடியில தொழில்நுட்ப பூங்கா அறிவிச்சிருக்காங்க தகவல் தொழில்நுட்ப பூங்கா அறிவிச்சிருக்காங்க இது மாதிரி இப்போ மட்டும் இப்ப திருப்பூர்லயே சொல்லியிருக்கிறாங்க சேலத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் ஒரே இடத்துல மட்டும் கிடையாது தமிழ்நாடு முழுவதும் தொழில் வளர்ச்சி வர்றதுக்கு வாய்ப்பு உருவாக்குறதுக்கு அதுக்குண்டான சிறப்பான திட்டங்களை இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறாங்க இவ்வளவு ஒரு இது ஒரு சிறப்பான சொல்ல சொல்ல அது பட்ஜெட் முடியாது வந்து அவங்க அது மூணு வருஷத்துல இயற்கையாக முதலமைச்சரும் தமிழக அரசு அது ஒரு அறிக்கை விட்டு இருக்காரு சமீப உலக அந்த அந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் அந்த மீட்க பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி உண்டான முதலீடுகள் அது வந்து அது அது நமக்கு வந்திருக்கு அதுக்கு புரிதல ஒப்பந்தங்களை கையெழுத்து போட்டுக்கிறாங்க அது மூலியமா கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் வேலை வாய்ப்புகள் வந்து உருவாக்குற மாதிரி அரசு அறிவி அறிவிச்சிருக்கிறாங்க இது வரைக்கும் இந்த ரெண்டரை வருஷத்துல கிட்டத்தட்ட ஒன்பது ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் கோடி முதலீடுகளை நம்ம கொண்டு வந்திருக்கிறாங்க அதனால கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வேலை உருவாக்கி இருக்கிறாங்க இது என்னன்னா இந்த தேர்தல் மட்டும் கிடையாது ஒட்டுமொத்த சமூக நீதி என்ற உன்னதமான நோக்கத்தோடு ஒன்றிய அரசு மாற்றாதான் மனப்பான்மையோட செயல்பட்டாலும் குறுக்கிட்டாலும் சரி பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் சரி தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படியாவது தமிழ்நாட்டுக்கு சரி தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்குறதுக்காண்டி நம்முடைய தமிழக அரசு முதலமைச்சர் தளபதி அவர்கள் சிறப்பான ஒரு பட்ஜெட்டை சுமூகமா போய் போயிட்டு இருக்குங்க எங்களுக்கு எல்லாருக்கும் முதல் கட்ட பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு இனி அடுத்து இனி ஒன்றரை இயக்கங்களுக்கு வந்து இன்னைக்கு இந்த வாரத்துல பேச்சுவார்த்தை வணக்கம் நாளை சென்ற முறை ஒரு லோக்சபா ஒரு ராஜ்யசபா ஒரு லோக்சபா சீட் அங்க கேட்டு நல்லா கௌரவ கௌரவமான முறையில அவங்க திமுக முக்கிய தலைவர்கள் நடத்துறாங்க ஒரு நம்பிக்கை இருக்கு அடுத்த கட்டத்துல ஒரு என்ன பேச்சுவார்த்தை என்ன முடிவுக்கு நான் கண்டிப்பா உங்களுக்கு பத்திரிக்கையாங்கிறத கண்டிப்பா சொல்லுவேன் மாதிரி தொண்டர்கள் விருப்பப்படுறாங்க நிர்வாகிகள் விருப்பப்படுறாங்க அதே நேரத்துல அவங்க எத்தனை தொகுதி அதை பொறுத்து ஒரு சிறந்த வேட்பாளர் நான் அவசியம் கிடையாது கட்சிக்கும் சரி அந்த தொகுதிக்கு யார் என்ன நல்லதுன்னு சொல்லிட்டு கட்சி தலை கட்சியோட தலைமை எப்படி இருக்கிறோம் கூட்டணி தலைமைக்கு அதுல அது ஒப்புதல் இருக்கும் அதை வச்சு சொல்லும்போது எண்ணிக்கை முடிவாங்க எண்ணிக்கை முடிவானதுக்கு அப்புறம் எந்த தொகுதி அதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும் அந்த முடிவு சொல்றதுல நான் கிடையாது அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை முடியும் போது அதை சொல்ல பாரத பிரதமர் மோடி அவர்கள் பல திட்டங்களை பிறக்கிறதுக்கு தமிழ்நாட்டுக்கு வராருன்னு சகோதரர் சொல்லியிருக்கிறார் ஆனா உங்களுக்கு தெரிய மதுரை எய்ம்ஸ் வந்து பல வருஷம் ஆயிடுச்சு அஞ்சு வருஷத்துக்கு ஆயிடுச்சு அடிக்கல் அஞ்சாச்சு எல்லாம் பண்ணியாச்சு ஆயிடுச்சு அது ஒண்ணுமே நடக்கல திட்டங்கள் வந்து அந்த திட்டங்கள் நடைமுறைக்கு வரும் சகோதரர் நீங்க மாநில அரசு திட்டங்கள் விட்டுருங்க ஒன்றிய அரசோட திட்டங்கள் நீங்க எய்ம்ஸா இருக்கட்டும் மெட்ரோ ரயிலா இருக்கட்டும் நீங்க நீங்க மோடி வீடு திட்டமா இருக்கட்டும் இதுவரைக்கும் ஒன்றிய அரசு அவங்க பங்குதா பங்கு புலர்ச்சி கொடுத்திருக்கிறாங்க அதை கேட்கிறேன் அதனால வந்து இது நீங்க தேர்தலுக்காண்டி ஒரு இதுக்காண்டி வரலாம் இன்னைக்கு மதவாத அன்னைக்கு ராமர் கோயில வந்து பெரிய ஒரு இதா இருக்கு அத மூலயமா நினைக்கிறாங்க ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே பாஜக நம்முடைய முதல் பிரதமர் அவர்கள் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க ஆண்டு ஒன்றுக்கு ரெண்டு கோடி புதிய வேலை வாய்ப்புகள் அப்புறம் ஒன்பது வருஷத்துல பதினெட்டு கோடி புதிய வேலைவாய்ப்பு உருவாக்கி பண்ணாங்களா கிடையாது பெட்ரோல் டீசல் விலை குறைப்பேன்னு சொன்னாங்க இன்னைக்கு பெட்ரோல் டீசல் வில வரும்போது எழுபது பெட்ரோல் எழுபத்தி ரெண்டு டீசல் ஐம்பத்தி ஐந்து ரூபாய் இருந்தது இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பெட்ரோல் நூத்தி ரெண்டு டீசல் தொண்ணூத்தி நாலு ரூபாய் அவங்க அவங்க அதுக்காக என்ன சொல்லுவாங்க சர்வே சந்தையில கச்சாடையுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா பீபாக்கு வந்து நூறு டாலர் போயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா இன்னைக்கு இன்னைக்கு ரஷ்யா கிட்ட இருந்து வாங்க கச்சாடையுடைய விலை பீபாக்கு அறுபது டாலர் தான் பாதி அளவுக்கு குறைஞ்சிருச்சு ஆனா இது இதுல வர லாபம் யாரு என்ன அனுபவிக்கிறாங்க அந்த லாபத்தை அதுல இப்போதுமே கம்மியா வாங்குறாங்கல்ல இப்ப நான் சொல்லும் போது என்ன சொன்னார வந்த கட்டோ குறைப்பேன்னு சொன்னாரு இல்லையா குறைச்சாங்களா கிடையாது அதே மாதிரி சமையல் எரிவாயு சில கேஸ் சிலிண்டர் ரூபாய் வித்துட்டு இருந்தது இன்னைக்கு தொள்ளாயிரம் ரூபாய் எல்லா பொருட்களுடைய விலையை கூடி போயிச்சு நாட்டுல எல்லா பொருட்களுடைய அத்தியாவசிய பொருட்களுடைய விலை கூடி போச்சு அது காரணம் எரிபொருட்களின் விலை இங்க தமிழ்நாடு எதிர்கட்சிகள் சொல்லுவாங்க இன்னைக்கு வந்து எல்லா இந்த ரெண்டு வருஷத்துல மூணு வருஷத்துல எல்லா பொருளோட விலை ஏறி போச்சு தமிழக அரசு கூட சொல்றாங்க ஆனால் இதற்கு முழு காரணம் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுடைய அவங்களுடைய தவறான அந்த கொள்கைகளால இந்த எரிபொருளுடைய விலை பொருள் ஜாஸ்தியம் எல்லாரும் பொருட்களுடைய விலையை கூடி போச்சு அதே மாதிரி விவசாயிகளுக்கு என்ன சொன்னார் விவசாயிகளுக்கு என்ன சொன்னாங்கன்னா நான் வந்த பிறகு உங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பு செய்வேன் சொன்னார் செஞ்சாரா ஒன்று லட்சம் விவசாயிகள் இந்த ஒன்பது வருஷத்தை இறந்திருக்கிறாங்க புதிய வேளாண் சட்டங்கள் கொண்டு வந்தார் மூணு சட்டங்கள் கொண்டு அது கடுமையான எதிர்ப்பு போன வருஷம் நாட்டில் இருக்க விவசாயிகள் டெல்லியில போய் போராடினாங்க உடனே வந்து அது நிறைய நூற்றுக்கு மேற்பட்ட விவசாயிகள் இறந்தாங்க அதுக்கப்புறம் வாபஸ் வாங்கினாங்க வாபஸ் வாங்கும்போது என்ன சொன்னாங்க முக்கியமான ரெண்டு மூணு விஷயங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் பிரைஸ் அங்க கொடுப்போம் குறைந்த அமைச்சர் விலை விலையில விலை விளைவு கொடுப்போம் சொன்னாங்க இதுவரைக்கும் செஞ்சாங்க செய்யல அதே மாதிரி அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை வந்து அந்த விடு விடு விடுமுறை விடுவிப்பு அதுவும் நடக்கல மறுபடியும் இன்னைக்கு விவசாய டெல்லி டெல்லியை நோக்கிடுறது ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட விவசாய போராட்டத்தில் இருக்காங்க அந்த ஒரு காந்தியில போராடுற விவசாயிகளோட போராட்டத்தை நசுக்கிறதுக்காண்டி தண்ணீர் புகை குண்டுகள் கேர் கேஸ் அந்த அதை போட்டு போட்டு ஹரியானா நீதிமன்றம் கண்டிச்சிருக்கிறாங்க நம்மளுடைய நாட்டின் விவசாயிகள் ஒரு நியாயமான போராட்டத்தை டெல்லிக்கு போறாங்க சாலைகள் டெல்லி போட எல்லா போட்டு இருக்கிறாங்க சொன்னி போய் குண்டு வச்சு இது வந்து விவசாயி இன்னைக்கு விவசாயிகள் இன்னைக்கு மாணவர்கள் இன்னைக்கு பெண்கள் இன்னைக்கு எல்லாருமே வந்து இன்னைக்கு இந்த மதவாத அரசு மேல ஒரு பெரிய ஒரு ஒரு அவநம்பிக்கை இருக்கு ஏமாற்றம் இருக்கு அதை திசை திருப்ப ராமர் கோயில் இந்த மாதிரி கொண்டு வந்து கொண்டு வந்திருக்கிற விஷயம் கொண்டு வந்திருக்கிறாங்க இது மாதிரி சொல்லி செஞ்சு கடைசி மக்களை வந்து அவங்க வாக்குகளை வாங்க நினைக்கிறாங்க என்ன பிரச்சாரத்துல இந்தியா கூட்டணி பிரச்சாரத்துல நாங்க வைக்கிறது வந்து மோடி அரசுடைய அவங்க என்ன வாக்குறுதிகள் இந்த ஒன்பது வருஷத்துல என்னென்ன நிறைவேற்றுறாங்க எது எது செஞ்சாங்க சொல்ல போறோம் அதனால இந்த ஏது நெருங்க நெருங்க மக்கள் மதியில ஒரு அவேர்னஸ் கண்டிப்பா ஒரு வரணும்னு நினைக்கிறாங்க இந்தியா கூட்டணி வலுப்படும் நினைக்கிறாங்க அத்திரிக்கான அடுத்த கேள்வி என்னன்னா இந்தியா கூட்டணி நல்லா இருக்குன்னு சொல்றாங்க முக்கியமான சில தலைவர்கள் வெளியே போறாங்க என்ன நினைக்கிறேன்னு சொல்றீங்க நிதிஷ் அதாவது நிதிஷ் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு தலைவர் தான் ஆனால்

அடுத்த ஒரு இருபது நாள் கண்டிப்பா வந்து எல்லா இயக்கங்களுக்கும் அனைத்து இயக்கங்களும் ஒருமித்த கருத்து என்ன கருத்து இந்தியாவில் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ஒருமித்த கரு கருத்தோடு உள்ள அவ்வளோ ஒரு கூட்டணி அமைய நினைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது நூறு விழுக்காடு நம்முடைய தளபதி அந்த தளபதி அவர்கள் தலைமையான தலைமையான கூட்டணி மாபெரும் பெற்றி வருவது நம்பிக்கோடு

ஏன்னா தேர்தலுக்கு ரெண்டு மூணு மாசம் இருக்கு இத இது கூட நாங்க நானூறு சீட்டு ஜெயிச்சிருவோம் சொன்னா அதை கிட்ட எதை வச்சு சொல்றாங்க யாருக்கே சொன்ன மாதிரி ஒன்பது வருஷம் முன்னாடி சொன்ன வாக்குறுதிகள் பிரதான வாக்குறுதிகளை ஏதாவது ஒண்ணு நிறைவேற்றுறாங்களா இப்ப எதை வச்சு வருவோம்னு சொல்றாங்க அது வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறோம் இருந்தாலுமே ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்க நம்பிக்கை இருக்காங்க நம்பிக்கை அவங்க கனவு இருக்காத அவங்க சொல்றாங்க கண்டிப்பா வந்து வருகின்ற தேர்தலில் அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாஜக பெற்றுனாங்கிற நான் நம்பிக்கை இருக்கு இந்த கைத்துல இந்த அளவுக்கு மோடி கவர்மெண்ட்ல அதாவது எனக்கும் கிடையாது எங்க இயக்க தோழர்கள் யாருக்கு அந்த வாய்ப்பு இருந்தாலுமே அந்த அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கண்டிப்பா வந்து நாடாளுமன்றத்தில் பேசுவோம் கண்டிப்பா பேசுவோம் இவர் இயக்க தோழர்கள் நீங்க நிற்கின்றதை தொடர்ந்து வலியுறுத்துறாங்க நீங்க வந்து ஏன் பின்வாங்க நான் மிகவும் அவசியம் பார்க்கிறேன் ஒரு அரசியல் இயக்கத்துல ஒரு ஜனநாயக இயக்கத்துல வந்து என்னுடைய கருத்துனா அப்போ அந்த சூழ்நிலை இப்போ வந்து ஒரு தொகுதியில பொறுத்த எந்த தொகுதி கிடைக்கும் பார்க்கணும் எத்தனை சீட்டு கிடைக்கும் பார்க்கணும் அதுல அந்த நேரத்துல வந்து என்னோட இயக்க தலைமை எங்களுக்கு முடிவு எனக்கு தனிப்பட்ட முறையில் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் மேல ஒரு விருப்பம் கிடையாது என்னுடைய பாசிட்டிவ் டிசிஷன் பாசிட்டிவ் பாசிட்டிவ் பட் ஒரு இயக்கத்துல ஒரு முடிவு இருக்கு நான் கட்டுப்படுவேன் நான் சொல்லியிருக்கேன் என்னுடைய பாசிட்டிவ் இது பொறுத்த வரைக்கும் எனக்கு அது மாதிரி விருப்பம் இல்ல வேற சில காரணங்கள் தேர்தல் அரசியல் பொறுத்த வரைக்கும் ஐயா நல்லவன் தோத்துக்காரு தமிழ் தமிழ் காமராஜர் ஐயா தோத்துக்காரு எங்க ஐயாவே தோத்துக்கா அதனால வந்து எனக்கு ஏதாவது தேர்தல் அரசியல் அதனுடைய அந்த சூழ்ச்சியை பொறுத்து எனக்கு எனக்கு ஒரு சில சில நிமிட சில சில கருத்துகள் சில கருத்துகள் வந்து சில நிலைப்பாடு பட் ஒரு ஒரு அரசியல் இயக்கத்துடைய ஒரு ஒரு இதை எடுத்துட்டீங்கன்னா அப்ப அந்த கட்சி அந்த தொண்டர்கள் நிர்வாகிகள் முடிவெடுக்கும் போது நான் என்னுடைய பர்சனல் சாய்ஸஸ் விட்டுட்டு நான் ஒரு முடிவுக்கு வருவேன் அது எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க பயமரன் கிடையாது பயமரன் கிடையாது எத்தனை சீட்கள் இருக்கு எத்தனை சீட்ல முடிவு பண்றாங்க எந்தெந்த தொகுதியில் இருக்கு எனக்கு என்னன்னா பல்வேறு விஷயங்கள் அதே நேரத்தில் பொறுத்த வரைக்கும் தொகுதியில சிறப்பு செயல்படுற தொகுதி கூட இருக்கணும் அப்புறம் மறுபடியும் ஜனங்கிட்ட மேல போறோம் அந்த வேலை செய்யற ஒரு சூழ்நிலை இருக்கும் அது சில காரணங்கள்ல இருக்கு அதை சொல்லணும் தேர்தல் அதாவது தகோதர சொல்லு நான் எல்லா இடங்களையும் சொல்லியிருக்கிறேன் நான் ஒரு மூணு வருஷம் நேரடி அரசியல் இருக்கு ஒரு அரசியல் குடும்பத்துல இருந்து வந்திருந்தாலுமே தேர்தலில் நான் பங்கேற்க என்ன தலைவர் என்னுடைய தலைவர் தேர்தலில் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு வருஷம் இப்படி புதமான போட்டுக்கொள்ளப்பணியாற்றிருக்கேன் எல்லா தேர்தலும் பணியாற்றிருக்கிறேன் பட் நேரடி அரசியல் கிடையாது இன்னைக்கு நேரடி அரசியல் வந்திருக்கிறேன் நான் எல்லாமே அது குடிச்சுதான் மேடை பேச்சு குடிச்சுலாம் உங்ககிட்ட நீங்க பேசுறேன் பாத்தீங்கன்னா அதுவும் குடிச்சுதான் அதே மாதிரி ஏற்க தோணும் மற்ற இயக்க கூட்டணி கட்சி எப்படி பேசுறது சரி எல்லாமே அந்த ஒர்க் இன் ப்ரோக்ரஸ் பல இடத்துல சொல்லியிருக்காங்க எனக்கு பொறுத்த வரைக்கும்னா பிடிக்குமா இல்லையோ எனக்கு ஒரு முடிவெடுத்து முடிவெடுத்து தெரிஞ்சு பார்க்க கூடாது அப்படி இருக்கும் போது மனசுல சில இதெல்லாம் இருக்கும் அது இவன் பல நானும் ஹியூமன் தான் நானும் ஒரு மனிதன் தான் அப்படி என்னோட மனசுல இருந்து நான் வெளிப்படையா பேசுறோம் இருந்தாலும் ஒரு இயக்கம் படித்த முடிவு கட்டுப்பட்டு தான் ஆகும் ஆதரவு அது கண்டிப்பா நான் எங்களுடைய ஆதரவாத போராட்டத்துக்கு அதெல்லாம் சொல்லி இந்த டெவலப் நேஷன்ஸ் வளர்ச்சி அடைந்த நாடுகள் அமெரிக்கா ஈரோப்பா ஈரோப் போன்ற நாடுகள்ல கூட இந்த ஈரியன் கிடையாது ஏன்னா ஹேக் பண்ணா யாருக்குன்னா அது வந்து உலகத்துலயே அது மாதிரி நிர்வகிக்கப்பட்டதுனாலதான் வளர்ந்த நாடுகள அத வந்து துன்பத்துறது கிடையாது நம்ம ஊர் இந்தியா தான் வச்சிருக்கா நம்ம நாடு இங்க பக்கத்தில் இருந்த நாடுகள் நிறைய நாடுகள்ல பின்பற்றுவது கிடையாது இது வந்து ஒரு உலகத்தின் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக டெமோக்கிரசி இந்தியாவை சொல்றான் ஆனா நாளைக்கு வெறும் ஒரு சாப்பா அதுல ஒரு சின்ன ஒரு பக்கம் வச்சு அவ அந்த வாக்குகளை மாத்திர வச்சுக்கோங்க என்ன ஆகுது தலையெழுத்த ஒரு சாப்பாடு பண்ண முடியாது இல்லையா அதனால வந்து இது எங்களுடைய நினைப்பாடு அதே நிலைப்பாடுதான் பழையபடி பழையபடி ஜனநாயக ஜனநாயகத்தை காப்பாற்ற பழையபடி அந்த போஸ் அது பேல பேல சிஸ்டம்ல கொண்டு வரணும் தடுப்பை இருக்கக்கூடாது அண்ணன் திருமணவர்களுக்கு என்னுடைய முழுமையான ஆதரவு வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் ஃபோர் ஒன் டபுள் எயிட் ஜீரோ நைன் த்ரீ டூ இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க